பிறந்த தேதி இரண்டு பதினொன்று இருபது இருபத்தி ஒன்பது அல்லது கூட்டு எண் இரண்டு இவற்றில் காணப்பட்டால் இவ்வெண்ணின் ஆதிக்கம் ஏற்படும். சந்திரன் இதன் அதிபதி. இரண்டாக காணப்படுவதை இந்த எண் உணர்த்துகிறது. சக்தி சிவம், ஆண் பெண், ஞானம் அஞ்ஞானம், தரித்திரம், சம்பத்து, சுகம், துக்கம், உயர்வு, தாழ்வு, வடதுருவம், தென் துருவம் என்று தத்துவங்கள் இரண்டாக காணப்படுகின்றன. திங்கட்கிழமை வலிமை கொண்டது. உடல் அமைப்பு. இவர்கள் மற்ற எண் உடையவர்களை விட சற்று பருமனாகவும் காணப்படுகிறார்கள். சிலருக்கு தொந்தியும் காணலாம். பெரிய முகம், சற்று சிறிய காதுகள், பருமனான உதடுகள், கண்களில் நீர் வடிதல் என்ற ஒரு தனி தோற்றமும் உண்டு. கூட்டத்தில் இவர்களை எளிதில் கண்டு கொள்ளலாம். குணம். பழகுவதற்கு நல்ல குணம் கொண்டவர்கள். கற்பனா சக்தி அதிகம் படைத்தவர்கள். யோசனை செய்வதில் தீரர்கள். அதிகமாக யோசனைகளையும் கற்பனைகளையும் செய்து அலட்டிக் கொள்வார்கள். சிறிய விஷயங்களையும் பெரியதாக்கிவிடும் மனோபாவம் காணும். யோசனை செய்வதால் பெரும்பாலும் எதையாவது மனக்கோட்டை கட்டுவார்கள். செய்த காரியங்களில் திருப்தி அடையாமல் சந்தேகம் கொள்வார்கள். பலருக்கு எதிர்கால வாழ்வின் சம்பவங்களை எடுத்து கூறும் சக்தி இருந்தாலும் தம் சொந்த வாழ்வின் பலனை அறிய முடிவதில்லை. சந்திரனுக்கே பிரத்யேகமாக உள்ள வளர்வது தேய்வது என்ற நிலைப்படி மனசோர்வும் அடிக்கடி வந்து போகும். காஃபி, டீ முதலிய திரவ பதார்த்தங்களை அடிக்கடி பருகுவதில் பிரியம் கொண்டவர்கள். பேய், பிசாசு, சொப்பனம், சகுனம் ஆகியவற்றில் மிக கவனம் செலுத்துவார்கள். தண்ணீரில் அதிகம் பிரியம் கொண்டவர்கள். இளம் வயதிலேயே நீச்சல் தெரிந்து கொள்பவர்களும் உண்டு. வாழ்க்கையின் சிக்கலான பிரச்சனைகளை எதிர்த்து போராடும் சக்தி குறைவு. அதிகமான மனசோர்வு அடைந்தால் மனம் வெகுவாக பாதிக்கப்பட்டு பைத்தியமும் சில சமயம் ஏற்படலாம். அபார தெய்வ சக்தியும் கொண்டவர்கள். திருமணம். சந்திரன் ஒரு குறிப்பிட்ட மனைவி மேல் அதிக பிரியம் கொண்டதால் தேய கடவது என சாபம் பெற்று பிறகு சிவபெருமானால் சாப விமோசனம் கிடைத்து வளர்ந்து தேய்வது என்று வந்தது என்றும் கூடிய ரோகம் உலகுக்கு வந்ததற்கு இதுவே காரணம் எனவும் புராணம் கூறுகிறது. இதுவும் இவர் வாழ்வில் சரியாகவே காணப்படுகிறது. இவர்களுக்கு தகுந்த கணவரோ மனைவியோ பெரும்பாலும் கிடைப்பதில்லை. தாம்பத்திய வாழ்வு மிக இனிமையானதாகவும் இருப்பதில்லை. ஆனாலும் எப்படியோ காலம் செல்லும். திருமணமான ஆரம்ப காலத்தில் பல பிரச்சனைகள் ஏற்படலாம்.
பெயரை அதிர்ஷ்டமாக மாற்ற இரண்டு, பதினொன்று, இருபது, இருபத்தி ஒன்பது ஆகிய தேதிகளில் பிறந்த இரண்டாம் எண்காரர்கள் தங்கள் பிறந்தல் எண்ணான இரண்டாம் எண்ணில் பெயர் வைத்துக் கொள்ளக்கூடாது. காரணம், இந்த இரண்டாம் எண்காரர்கள் மாதத்தின் பதினைந்து நாட்கள் மகிழ்ச்சியாகவும் பதினைந்து நாட்கள் வாழ்க்கையை வெறுத்துவிடும் நிலையை கொண்டவர்கள். சந்திரனை போன்று பதினைந்து தினங்கள் வளர்ந்தும் மீதி பதினைந்து தினங்கள் தேய்ந்தும் போகும். அதுபோலவே இரண்டாம் எண்காரர்கள் மனோநிலைமையும். இவர்கள் இரண்டிலேயே தங்களது பெயரை அமைத்து கொண்டால் வாழ்வு சிறப்படையாது. எப்போதும் போல வேகமான ஏற்றமும் தாழ்வும் ஒரே சமயத்தில் வந்து இவர்கள் மனோநிலைமையை பாதித்துவிடும். ஒன்று, மூன்று, ஐந்து, ஆறு, ஏழு என்னும் எண்களுள் ஏதாவது ஒரு எண்ணை தேர்ந்தெடுத்து அந்த எண்ணுக்கு பொருத்தமாய் தங்கள் பெயரை அமைத்துக் கொள்வதை விட ஐந்து என்னும் எண்ணையே உறுதியாக தேர்ந்தெடுத்துக் கொள்ளுங்கள். மேற்சொன்ன எண்ணில் பெயர் அமைத்துக் கொண்டாலும் சுமாரான வெற்றியை காணலாம். ஐந்தாம் எண்ணில் பெயர் வைக்கும் போது குறிப்பாக இவர்கள் முப்பத்தி இரண்டு என்ற எண்ணை தேர்ந்தெடுப்பது நல்ல வளமான வாழ்வை தரும். அதிர்ஷ்டமான தேதி. இவர்கள் தாங்கள் பிறந்த எண்ணான இரண்டு, பதினொன்று, இருபது, இருபத்தி ஒன்பது தேதிகளில் முக்கியமான பணிகளை செய்யக்கூடாது. நல்ல காரியங்களையும் தொடங்கக்கூடாது. இவர்கள் ஐந்து இலக்கத்தில் வரும் தேதிகளில் முக்கிய பணிகளை செய்ய வேண்டும். ஐந்து, பதினான்கு, இருபத்தி மூன்று இவர்களுக்கு அதிர்ஷ்டமான தேதியாகும். இதற்கு அடுத்து ஒன்று, ஏழு, பத்து, பதினாறு, பத்தொன்பது, இருபத்தி ஐந்து, இருபத்தி எட்டு இந்த தேதிகளிலும் இவர்கள் முக்கிய வேலைகளை தொடங்கலாம். ஆனால் ஐந்துக்கும் கொடுக்கும் முதலிடத்தைப் போல இந்த தேதிகள் அவ்வளவு சிறப்பாக இருக்காது. அதிர்ஷ்டமான மாதங்கள். ஒவ்வொரு வருடத்திலும் மே இருபத்தி ஒன்று தேதியிலிருந்து ஜூன் இருபதாம் தேதி வரை உள்ள நாட்கள் மிகவும் மங்களகரமான நாட்கள். நண்பர்களை தேர்ந்தெடுப்பது. இரண்டாம் எண்காரர்களுக்கு நான்கு, ஏழு எண்காரர்கள் மிக சிறந்த நண்பர்கள் என்பதால் அப்படி பிறவி எண்கள் உள்ளவரை நண்பர்களாக சேர்த்து கொள்வது நல்லது. அதிலும் ஏழாம் எண்காரர்கள் எந்த ஒரு நிலையிலும் இரண்டாம் எண்காரர்களை கைவிட மாட்டார்கள். வேலைக்கு விண்ணப்பிக்கும் போது இரண்டில் பிறந்தவர்கள் மற்ற தேதிகளை விட ஐந்தாம் எண்ணை தேர்ந்தெடுப்பது அவசியம். வேலைக்கு விண்ணப்பிக்கவோ அல்லது ஒரு நிறுவனத்தில் வேலை கேட்க செல்லவோ மாதத்தில் வரும் ஐந்து, பதினான்கு, இருபத்தி மூன்று தேதிகளை தேர்ந்தெடுப்பது நன்மை பயக்கும். பங்குதாரர்களை சேர்க்கும் போது இரண்டாம் எண்காரர்கள் தங்கள் தொழில் பார்ட்னராக இரண்டு, ஒன்று, ஏழு, நான்கு இவ்வெண்களில் பிறந்த தேதியாக கொண்டவர்களுடன் கூட்டு சேர்ந்து தொழில் செய்யலாம். அதிர்ஷ்ட நிறம். இரண்டாம் எண்காரர்களுக்கு அதிர்ஷ்டம் செய்யும் நிறம் பச்சை, வெள்ளையாகும். இவர்கள் கருப்பு நிறத்தை பயன்படுத்துவதை அடியோடு தவிர்க்க வேண்டும். மிக முக்கியமான தினங்களில் மஞ்சள் உடை உடுத்தி வெளியே செல்லலாம். தங்கள் வியாபார நிறுவனத்திற்கு மஞ்சளை பூசினால் மிகவும் நல்லது.
வியாபாரம் ஆரம்பிக்க தேதிகள். முக்கியமான பொருட்களை வாங்கும் நாளும் அவற்றை நிறுவனத்தின் மூலம் விற்பனை செய்ய ஆரம்பிக்கும் நாளும் தம் அதிர்ஷ்ட தேதியான ஐந்து, பதினான்கு, இருபத்தி மூன்று ஆகியவைகளாக இருக்க வேண்டும். மனைவியை தேர்ந்தெடுக்க இரண்டாம் எண்காரர்கள் ஏழாம் எண்ணை சேர்ந்தவரை மனம் புரிவது மிக்க நன்மை. ஏழு, பதினாறு, இருபத்தி ஐந்து தேதிகள் பிறந்தவர்களை மணந்தால் வாழ்க்கை ஏற்றமுள்ளதாக இருக்கும். அதற்கடுத்து இவர்களுக்கு ஐந்தாம் எண்ணில் பிறந்தவர்கள் நல்ல துணையாக அமைவார்கள். ஐந்து, பதினான்கு, இருபத்தி மூன்று ஆகிய தேதிகளில் பிறந்தவர்கள்தான் இந்த ஐந்தாம் எண்காரர்கள். அதிர்ஷ்ட தெய்வம் மகாவிஷ்ணு. மகாவிஷ்ணுவை தொடர்ந்து வழிபட்டு வந்தால் மிக ஏற்றமான வாழ்வை காணலாம். மேலும் இது போன்ற காணொலியை காண மெர்க்குரி பாராயணம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.